என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி 11. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஆராத்யா அப்பா அறைக்கு சென்ற அசோக் ஒரு சில நிமிடங்களில் முகமெல்லாம் புன்னகையாக திரும்பி வந்தான். நேராக பவனின் அருகில் வந்தவன், மிஸ்டர் பவன், நீங்க என்ன மாயம் செஞ்சீங்க? வியப்போடு கேட்க, என்ன சார், என்ன விஷயம்? பவன் புரியாமல் கேட்டான். ஆராத்யா குரூப்ஸோட ஒரே வாரிசான மிஸ் ஆராத்யா உங்களையும் உங்க மனைவியையும் தனிப்பட்ட முறையில சந்திச்சு பேச விரும்புறாங்க. அப்படியா? வியப்போடு கேட்டவன், என்ன விஷயமா சந்திக்க விரும்புறாங்க சார்? எல்லாம் பிசினஸ் பத்தி பேசதான், வேற எதுக்கு? வாங்க, அவங்க கூப்பிடுறாங்க என்றவன் அவர்களை அழைத்து கொண்டு ஆராத்யா அறைக்கு வந்தான். அறை வாசலை எட்டியதும், எனக்கு உள்ள அனுமதி இல்ல, நீங்க உள்ள போங்க என்று கூறியவன் கதவை திறந்து இருவரையும் உள்ளே அனுப்பிவிட்டு, அந்த ராஸ்கல் வேதாவை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளணும் முணுமுணுத்தவன் கோபத்தில் சிவந்த விழிகளோடு வேதாவை நோக்கி வந்தான். வேதாவை ஏளனமாக பார்த்து தன் அம்மாவிடம் ஏதேதோ கூறி சிரித்துக் கொண்டிருந்தாள் சௌந்தர்யா. இதுகளுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது கொஞ்சமாவது இருக்கான்னு பாரேன். இந்த அளவு அவமானப்பட்டும் உன் காலடியில விழுந்து கிடக்கிற மாதிரி இங்கேயே கல்லு மாதிரி நிக்குதுங்க. அத்தை சத்தமாக கூற, அம்மா நிக்கட்டுமா, அசோக் இதோ இப்ப வந்துடுவாரு. இவனுடைய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுற வரைக்கும் இவங்க இங்க இப்படியே நிக்கட்டும். அந்த அவமானத்தையும் பார்த்த பிறகுதான் உங்க அண்ணனுக்கு புத்தி வரும் போல இருக்கு. மகனை கூட்டிட்டு இங்கிருந்து போகணும்னு இந்த பெரிய மனுஷனுக்கு தோணுதான்னு பாருங்க. சௌந்தர்யா வேதா அப்பாவை ஏளனமாக பார்த்தபடி கூற, அப்போதுதான் ஏதோ சிறிது சிறிதாக நடக்க ஆரம்பித்திருந்தவரின் உடல் மொத்தமாக சோர்ந்து போனது. தடுமாறியவரை தாங்கி பிடித்து கொண்டான் வேதா. வேதா, இதுக்கு மேலையும் நாம இங்க நிக்கணுமாப்பா? இதுக்கு மேலையும் உனக்கு இந்த பொண்ணு தேவையா? கோபமாக வேதா அப்பா கேட்க, அட இங்க பாருங்கடா, இந்த பொண்ணாமே ஒரு நிமிஷத்துல என்னுடைய பேரையே இந்த மனுஷன் மறந்துட்டாரு ஏளனமாக சௌந்தர்யா கூற, அப்பா இதுக்கு மேலையும் இவதான் எனக்கு வேணும்னு சொல்ல நான் ஒன்னும் காதல் பைத்தியம் இல்ல. அப்புறம் எதுக்கு இங்க நின்னு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்ப வேண்டியது தானே. அதோ அசோக் வராரு, வந்தா அவ்வளவுதான். அவமானப்படாம கிளம்புங்க, அவரை நாங்க சமாதானப்படுத்திக்கிறோம். அத்தை கூற, நாங்க ஒன்னும் உங்களுக்காக வெயிட் பண்ணல. எங்களை இந்த இடத்துக்கு முறைப்படி மிஸ்டர் ரகுவரன் சார் தான் கூப்பிட்டு இருக்காரு. அவருக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வேதா கூற, கிளிக் என்று வாயை மூடி சிரித்த சௌந்தர்யா, சூப்பர் ஜோக்குமா, துபாயில எடுபிடி வேலை பார்த்துட்டு இருந்த இந்த வேதானந்த ஆராத்யா குரூப்ஸோட உரிமையாளர் மிஸ்டர் ரகுவரன் முறைப்படி இங்க கூப்பிட்டாராம்ல, ஏளனமாக சௌந்தர்யா கூற அதோ அசோக் அவர்களை நெருங்கி கொண்டிருக்கிறான். வேதா வாப்பா போயிடலாம், அதோ அந்த சார் வராரு, ரொம்ப கோபமா வேற இருக்காரு, நாம போயிடலாம்ப்பா அம்மா பயந்தபடி கூற, ஆமண்ணா தேவையில்லாம அவமானப்பட வேண்டாம், வா நாம போயிடலாம் துளசியும் கூற வேகமாக அங்கு வந்த 10-15 பாடி கார்ட்ஸ் வேதாவையும் குடும்பத்தையும் சுற்றி வளைத்து நின்றனர். அருகில் நின்று கொண்டிருந்த சௌந்தர்யாவையும் அவள் அம்மாவையும் சற்று விலகி நிற்குமாறு அவர்களில் ஒருவர் கூற இருவரும் எதுவும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து திரு திருவென விழிக்க விரைந்து வந்த அசோக் வேதாவை நெருங்க அவனை கை நீட்டி தடுத்த பாடி கார்ட்ஸில் ஒருவர், சாரி சார், இவங்க பக்கத்துல யாரையும் நெருங்க விடக்கூடாதுன்னு எங்களுக்கு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க என்றார். என்ன, இவங்க பக்கத்துல யாரையும் நெருங்க விடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இவ சாதாரண ஒரு எடுபிடி, நீங்க ஆள் மாறி தவறுதலா இவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கறீங்கன்னு நினைக்கிறேன். நோ சார், இவருடைய போட்டோ எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. யார் அனுப்புனா? ஆராத்யா குரூப்ஸோட ஓனர் ரகுவரன் சார். யாரு, பெரியப்பாவா? ஆமா சார். நோ நோ, நீங்க அந்த போட்டோவை கொஞ்சம் எடுத்து பாருங்க, அது வேற யாராவதா தான் இருப்பாங்க. நோ சார் என்ற அந்த பாடி கார்டு வேதாவை பார்த்தார். சார், நீங்க மிஸ்டர் வேதானந்தா தானே என்று கேட்டார். ஆமா. அசோக்கை பார்த்த அந்த பாடி கார்டு, இவருக்கு தான் பாதுகாப்பு கொடுக்க சொல்லியிருக்காங்க. நோ வே, நான் பெரியப்பா கிட்டேயே கேக்குறேன் என்றவன் ஆராத்யா அப்பாவை அழைக்க அவர் அழைப்பை ஏற்கவில்லை. ச்சே, இவர் ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறாரு? மீட்டிங் முடிஞ்சிடுச்சுல. மீண்டும் அவன் அழைத்தான். ஆனால் இப்போதும் அவர் எடுக்கவில்லை. சௌந்தர்யாவும் அவள் அம்மாவும் நடப்பது கனவோ என்று கூட நினைத்தனர். இதே நேரம் ஆராத்யா அறைக்குள் வந்த பவனும் அர்ச்சனாவும் ஒரு இருக்கையில் கால் மீது கால் போட்டு அமர்ந்திருக்கும் ஆராத்யாவை கண்டு அடிமுடி நடுங்கி நிற்கிறார்கள். ஆராத்யா என்று இருவரின் உதடுகளும் முணுமுணுத்தது. எஸ், ஆராத்யா. உங்க பாஷையில சொல்ல போனா பிச்சைக்காரி ஆராத்யா. பவன் அர்ச்சனா இருவரும் தங்கள் விழிகளை நம்ப முடியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். நான் ஒரு பிச்சைக்காரி ஆனதால என்ன வேண்டான்னு நீ தூக்கி வீசிட்டு போயிருந்தா கூட நான் உன்னை மன்னிச்சு விட்டிருப்பேன் பவன். ஆனா நீ பண்ணது நம்பிக்கை துரோகம். பணம் பெருசில்ல, நீதான் முக்கியம், நீதான் பெருசுன்னு காதல் வசனம் எல்லாம் பேசி என்னை நம்ப வச்சு உன்னை உருகி உருகி காதலிக்க வச்சு கடைசியில நீ என்ன பண்ண? உன்னை எப்படி நான் மன்னிப்பேன்? அதுக்கு இந்த அர்ச்சனாவும் உனக்கு உடந்த. இவனை எப்படி என்னால மன்னிக்க முடியும்? எங்க கம்பெனியோட சேர்ந்து கூட்டு வச்சுக்க வந்த 5 கம்பெனியில நீங்களும் ஒண்ணு. அது எனக்கு இப்பதான் தெரிய வருது.
சாரிடா, உங்க கம்பெனிக்கு நாங்க குடுக்கறதா சொல்லியிருந்த அந்த உரிமைய நான் இப்போ இந்த இடத்துல ரத்து பண்றேன். அதிர்ந்து போனான் பவன். ஆராத்யா, நான் பண்ணது தப்புதான், ஆனா அதுக்காக எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துடாத. உங்க கம்பெனியை நம்பி பல ஆயிரம் கோடிகள் பேங்க்ல கடன் வாங்கி இருக்கோம். அது மட்டும் இல்ல, எங்க கூட கூட்டு சேர்ந்திருந்த 10 சின்ன சின்ன கம்பெனிகளுடைய ஒப்பந்தத்தை நாங்க ரத்து பண்ணியிருக்கோம். இந்த நிலைமையில உங்க கூட கூட்டு இல்லைன்னா எங்க கம்பெனி அதல பாதாளத்துக்கு போயிடும். எங்க ஒர்க்கர்ஸ் எல்லாம் வேலை இல்லாம கஷ்டப்படுவாங்க. கம்பெனியை இழுத்து மூட வேண்டியதுதான். பிளீஸ், எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். ஆமாடா, பேசிதான் தீர்த்துக்கிறேன். உங்க கம்பெனிக்கு பதிலா வேற ஒரு கம்பெனியை நாங்க தேர்வு பண்ண முடிவு பண்ணிட்டோம். என் அப்பா தாத்தா கிட்ட நான் பேசிட்டேன். உன்னை பத்தி எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டேன். நான் எடுக்கிற முடிவுதான் அவங்களுடைய முடிவுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. உனக்கும் எங்க கம்பெனிக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. வந்ததுக்காக வேணும்னா உட்கார்ந்து நடக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிட விருப்பம் இருந்தா சாப்பிட்டுட்டு வந்த வழியா கிளம்பு. ஆராத்யா, நாங்க உங்க கம்பெனியோட கூட்டு வச்சுக்கிறதுக்காக இப்பவே பல கோடிகளை இழந்துட்டோம். உங்க சித்தப்பாவுக்கும் சித்தப்பா பையனுக்கும் கமிஷனா பல கோடிகள் கொடுத்திருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு நஷ்டமாயிடும். எனக்கு தண்டனை கொடுக்கறதா நினைச்சு பல பேரை தண்டிச்சிடாத. எங்களுக்கு நீங்க ஏதாவது காசு கொடுத்திருக்கீங்களா? உங்களுக்கு கொடுக்கல, ஆனா உங்க கம்பெனியோட கூட்டு சேர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த காசையெல்லாம் செலவு பண்ணியிருக்கோம். அத பத்தி எல்லாம் நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல. எங்களுக்கோ எங்க கம்பெனிக்கோ நீங்க ஏதாவது காசு கொடுத்திருந்தா 5 காசு கூட மிச்சம் இல்லாம வட்டியோட உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும். ஒப்பந்தத்துல இது வரைக்கும் கையெழுத்தே ஆகல, அதனால நீங்க எங்களுக்கு எந்த காசும் கொடுக்கலன்னு எனக்கு தெரியும். அப்புறம் நீங்க வேற யாருக்காவது காசு கொடுத்திருக்கீங்கன்னா அது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, அதை நீங்க தான் பாத்துக்கணும். நீங்க போலாம். ஆராத்யா பிளீஸ் அவுட் என்று அவள் வாசலை நோக்கி கையை நீட்ட பேசி பலனில்லை என்று புரிந்து கொண்ட பவனும் அர்ச்சனாவும் தலையை தொங்க போட்டுக் கொண்டு அந்த அறையிலிருந்து வெளியே சென்றனர். என்ன என்று சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம் ஆராத்யா மனம் முழுவதும் நிறைந்தது. அப்போதுதான் அப்பாவிடமிருந்து ஆராத்யாவுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவள் சொல்லுங்கப்பா என்றாள். என்னம்மா, உன் வேலை முடிஞ்சதா? இதோ இப்பதான்ப்பா முடிஞ்சது. சரிம்மா, எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கீழே போலாமா? போலாம்ப்பா. அப்பா வேதா, அவருக்கு பாதுகாப்பெல்லாம் போட்டாச்சு. ஓகேப்பா, நான் வரேன் என்றவள் அழைப்பை துண்டித்து விட்டு அறையிலிருந்து வெளியே வந்தாள். மிகுந்த மரியாதையோடு பாடி கார்ட்ஸ் வேதாவையும் அவனது குடும்பத்தாரையும் கவனித்துக் கொண்டனர். கூல் ட்ரிங்க்ஸ் அது இது என்று அனைத்தும் அவர்கள் கையிலேயே கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. வேதாவின் அப்பா அம்மாவுக்கும் துளசிக்கும் நடப்பதை கண்டு வியப்பாக தான் இருக்கிறது. வேதாவுக்கு இங்கு இந்த அளவு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறதா? அவர்களால் நம்ப முடியவில்லை.
வியந்து போய் அவர்கள் அமர்ந்திருந்தாலும் அவர்கள் மனதில் ஒரு பயமும் பதற்றமும் அப்படியேதான் இருந்தது. என்ன நடக்கிறது என்று அறியாது அசோக்கும் அவனது அப்பாவும் திகைத்து நிற்க, நடக்கும் நிகழ்வுகளை கண்டு சௌந்தர்யா அத்தை இருவரின் விழிகளிலும் லேசான ஒரு பொறாமை எட்டி பார்க்கிறது. வேதா கூறியது உண்மைதானோ என்ற சந்தேகம் அவர்களுக்கு இப்போதுதான் எழுந்தது. அதோ ஆராத்யாவும் அவளது அப்பா தாத்தாவும் வருகிறார்கள். அவர்களை கண்டதும் அங்கு நிலவிய அந்த சிறு சலசலப்பு சட்டென்று அடங்கி அந்த இடம் அமைதியானது. மரியாதை நிமித்தமாக அமர்ந்திருந்த அனைவரும் எழுந்து நின்றனர். மூவரும் நேராக வேதாவின் அருகில் தான் வந்தனர். Welcome mister Vedanand என்று கூறி ஆராத்யாவின் அப்பா அவன் கையை பிடித்து குலுக்க, தாத்தாவும் அவனது கையை பிடித்து குலுக்கினார். அசோக்கும் அவனது அப்பாவும் ஒன்றும் புரியாமல் விழிக்க, புன்னகையோடு வேதா குடும்பத்தை பார்த்த ஆராத்யா துளசியின் அருகில் வந்து நின்றாள். ஹலோ துளசி, உங்களுக்கு 13ஆம் தேதி கல்யாணம் இல்ல என்று கேட்டாள். ஆமா மேம், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் என்று கூறியவள் அவள் கரத்தை பிடித்து குலுக்கினாள். வேதா அம்மாவையும் பார்த்து அவள் புன்னகைக்க, அதுவரை மனதில் இருந்த ஒரு பாரம், பயம், பதற்றம் அனைத்தும் காற்றில் கரைந்த கற்பூரமாவதை வேதா வீட்டார் உணர்ந்தனர். அவர்களின் மனதில் ஒரு பெரிய நிம்மதி பிறந்தது. வேதா அப்பாவை பார்த்த ஆராத்யாவின் அப்பா, இதுதான் உங்க அப்பாவா என்று கேட்டார். ஆமா சார் என்று கூறியவன் அப்பாவையும் அம்மாவையும் துளசியையும் அறிமுகப்படுத்தி வைத்தான். அனைவருக்கும் அப்பாவும் தாத்தாவும் வணக்கம் கூறினர். துளசி ஓர பார்வையால் சௌந்தர்யாவையும் அத்தையையும் பார்த்தாள். அவர்கள் விழிகளில் டன் டன்னாக பொறாமை. அத்தையின் விழிகள் பிதுங்கி வெளியே வந்துவிட்டது. ஆராத்யா அப்பா கையில் மைக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. Welcome friends என்று ஆராத்யா அப்பா கூற கர ஓசை விண்ணை தொட்டது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாரையும் கொஞ்சம் காக்க வச்சுட்டோம். ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருந்தது. அது மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை எங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணிக்க வேண்டியதாகவும் இருந்தது. ஓகே, நான் விஷயத்துக்கு வரேன் என்று கூறிய ஆராத்யா அப்பா, இவர்தான் மிஸ்டர் வேதானந்த், ஆராத்யா குரூப்ஸோட CEO. இவரோட அண்டர்ல தான் எல்லாரும் வேலை பார்க்க போறீங்க என்று கூற அசோக்கும் அவனது அப்பாவும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஏனென்று தெரியவில்லை. சௌந்தர்யாவுக்கு கோபம் பீறிட்டு வந்தது. அனல் பறக்கும் விழிகளோடு தன் அம்மாவை எரித்து விடுவது போல் பார்த்தாள். அந்த கோபத்தீயில் அத்தை உருகியே போனார். அவர் தலை தரையோடு ஒட்டி கொள்வது போல் குனிந்து போனது. ஆராத்யா அப்பா கூறியதை கேட்டு வேதாவுக்கும் அவனது குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சி தாளவில்லை. அவன் அப்பா பெருமிதத்தோடு வேதாவை பார்த்தார். ஆராத்யா அப்பா தொடர்ந்து பேசினார். என்னடா திடீர்னு ஒருத்தனை கொண்டு வந்து சிஇஓன்னு சொல்றாங்களேன்னு இங்க இருக்கிற சில பேராவது சிந்திக்கலாம். அப்படி சிந்திக்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன்.
இவர்தான் என்னுடைய ஒரே வாரிசான என்னுடைய மக ஆராத்யாவோட வருங்கால கணவர் என்று கூறினார். இதை ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை. அதிர்ச்சியோடு ஆராத்யா அப்பாவை பார்த்தான் வேதா. அடுத்த நொடி அவன் விழிகள் ஆராத்யாவை நோக்கி திரும்பியது. அவள் கண்ஜாடையில் ஏதோ கூற அதை புரிந்து கொண்டவன் சரி என்று தலையசைத்துவிட்டு அமைதியாக நின்றான். வேதா அப்பா அம்மாவுக்கும் துளசிக்கும் மகிழ்ச்சியில் தலைகால் புரியவில்லை. சௌந்தர்யாவும் அத்தையும் பொறாமை தீயில் வெந்து உருகிக் கொண்டிருந்தனர். பகுதி 11 நிறைவடைந்தது. பகுதி 12இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.